virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மலைப்பட்டி கிராமத்தில் வேளாண் அறிவியல், வேளாண் தொழில்நுட்பங்கள், வேளாண் அறிவியல் நிலையத்தில் வழங்கப்படும் பயிற்சிகள் மற்றும் வேளாண் கண்காட்சி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் பங்கேற்பு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இளங்கலை இறுதியாண்டு பயிலும் மாணவிகள் கிராமப்புற வேளாண்மை பணி அனுபவ திட்டத்தின் கீழ் அருப்புக்கோட்டை வேளாண் அறிவியல் நிலையத்தில் மூன்று மாதங்கள் தங்கி பயிற்சி மேற்கொள்கின்றனர். இதன் நிறைவு பகுதியாக அருப்புக்கோட்டை வட்டத்தில் உள்ள மலைப்பட்டி கிராமத்தில் மாபெரும் வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். இக்கண்காட்சியை அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் கோ ஸ்ரீனிவாசன், இணை பேராசிரியர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இக்கண்காட்சியில் வேளாண் தொழில்நுட்பங்கள், வேளாண் அறிவியல் நிலையத்தில் வழங்கப்படும் பயிற்சிகள், பாரம்பரிய நாட்டு விதைகள், மதிப்புக்கூட்டு பொருட்கள், கால்நடை பராமரிப்பு, நுண்ணுயிர் உரங்கள், ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரித்தல், பப்பாளி மாவு பூச்சி வேளாண்மை, ஒருங்கிணைந்த பண்ணையும் அமைத்தல், நன்சை புன்சை மானாவாரி, தேனீ வளர்த்து தேன் பிரித்தல், சொட்டு நீர் உபாசனம் அமைத்தல், பஞ்சகாவிய பொருட்கள் செய்தல், காளான் வளர்ப்பு போன்ற நுட்பங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். இவ்விழாவில் இக்கண்காட்சியில் அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் கோ ஸ்ரீனிவாசன் மற்றும் இணை பேராசிரியர் ராஜதுரை, உதவி பேராசிரியர் ராஜாபாபு, மலைப்பட்டி கிராம ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி கிரேஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியை நினைவூட்டும் வகையில் திட்ட ஒருங்கிணைப்பாளர் மரக்கன்று நட்டு தொடங்கி வைத்தார். மேலும் கண்காட்சியில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கினர்.
பயிர்களை வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தோட்டக்கலை பழப்பயிர்களை பழப்பயிர்களாக நிறைய இருக்குது. நீங்கள் வரணும். இங்கே இங்கேயே நாங்கள் வேளாண் அறிவியல் நிலையத்திலே கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு கொடுக்குறோம்.
வெங்கடேஷ்
அது மா அதை நீங்கள் உங்கள் நம்ம ஊருக்கு நம்ம ஊரில் நம்ம பக்கத்தில் நம்ம அருகில் இருக்கிற கொடுக்காப்புளி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
வெங்கடேஷ் மப்பு மப்பு
கொடுக்காப்புளி, சீத்தாப்பழம், அது இல்லாமல் நாவல், இந்த ப இந்த பழங்கள்லாம் நல்லா வறட்சியை தாங்கக்கூடியது. அதுவும் கொடுக்காப்புளி பார்த்தீங்கன்னா அதுவும் நமது மா நமது மாவட்டத்துக்கு, நமது மண் நிலைக்கு, மண் தன்மைக்கு, இங்கே இருக்கிற மலை த மலையினுடைய அளவுக்கு மிக மிக ரொம்ப ஏற்றது.
வெங்கடேஷ் அஞ்சு நிமிஷம் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு அஞ்சு நிமிஷம் தான்.
கொடுக்காப்புளினாவே virudhunagar மாவட்டம் தான் இந்தியாவுக்கே ஃபேமஸ்ஸு.
ಊರೇ ಮಾತಾಡ್ತದೆ ಊರೇ ಸರಿ ಅವರು
அதனால் கொடுக்காப்புளி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சந்தையில் ஒரு ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுபா கிட்ட விற்றுட்டு இருக்கு.
ಅವರಾ
அதுவும் மா எந்த மாதத்தில் ப பயிருக்கு அது காப்புக்கு வரும்னா இந்த பிப்ரவரி மாதத்தை ஆரம்பிக்கும்.
ಏ ಸರ್ ಸಾಯಂಕಾಲ
பிப்ரவரி மாதம், மார்ச் எப்போ உங்களுக்கு நம்மளுக்கு நீங்கள் விவசாயமெல்லாம் முடிஞ்சு ஓய்ஞ்சு உட்காந்துட்டு இருக்கீங்களோ, வருமானமெல்லாம் முடிஞ்சு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களோ, அந்த டயத்தில் இது வந்து உங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். பிப்ரவரி மாதம் வரும். பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் ஒரு மூணு மாதம் வரும். அதே போல் நாவல் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரும். கரெக்டாக ஜூலை மாதம் வரும். இது எல்லாமே நம்மளுக்கு இடைப்பட்ட நாட்கள், நம்மளுடைய நம்முடைய விவசாயத்தில் உள்ள இடைப்பட்ட நாட்கள், நம்ம சும்மா இருக்கிற நாட்கள். இது மாதிரி மரங்களை வச்சுங்க மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு மரங்களை நீங்கள் ஒரு மரம் ஒரு ரெண்டு மரம் வச்சா போதும். நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு, அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள்லாம் திரும்ப அங்கே வரும்பொழுது உங்களுக்கு நிறையா உங்களுக்கு பயிற்சிகளை உங்களுக்கு நிறைய எடுத்துரைக்க நாங்கள் மண்டல ஆராய்ச்சி நிலையம், அது இல்லாமல் வேளாண் அறிவியல் நிலையம்னு ஒன்று இருக்குது.
மாவட்டத்துக்கு தான் இருக்கும். அது நம்மளுக்கு நம்ம virudhunagar மாவட்டத்துக்கு தே virudhunagar மாவட்டத்துக்கு தேவையான அந்த வேலை.
ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் கூட அங்கே வரலாம், எங்கள் ஆஃபீஸ்க்கு வரலாம். இல்லை இங்கே வந்து கொடுக்கணும்னா கூட இங்கே வந்து கொடுப்போம். சார் தான் எங்கள் தலைவர், சார் தான் கடைசியில் பேசுவாங்க வந்து.
அந்த மாதிரி ஐட்டங்கள் தான்
அடுத்து யார்? அடுத்து யார்?
கோபால் அவர்களுக்கு மரக்கன்று வழங்க அழைக்கிறேன்.
திரும்பி நின்றுக்குங்க தலைவரை. நாங்கள் இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு வரோம், மழை பெஞ்சிட்டு வருவோம். ஆ ஆ நீங்கள் ஒரு கிச்சன் கார்டன் கூட இது பண்ணுங்க.
சரி.
யூடி கார்டனில் இது
ஆ.
இதுல கொடுங்க. சரி. அம்மா, இங்க போங்க, சார். அந்த சார்
இது வந்து தேனி தேன் தேன் இருக்குல்ல, தேன் எடுக்கிறதுக்காக இந்த யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து தேனி
கொண்டாங்க.
<laughs>